Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் பழுக்காமல் நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே எப்படி வைக்கிறது அப்படின்றது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். வாழைக்காயை வாங்கிட்டு வந்த உடனேயே பயன்படுத்திடணும். அப்படி இல்லைன்னா சில நாட்கள்லையே அது பழுத்து போயிடும். அதனால் வாழைக்காய் காயாகவே இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்துக்கணும். வாங்கிட்டு வந்த உடனேயே அதை தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால சீக்கிரமாகவே பழுத்து போகாமல் நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த தண்ணியை ரெண்டு நாளுக்கு ஒரு முறை மட்டும் மாற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வாழைக்காய் பழுக்காமல் ஃப்ரெஷ்ஷாக நீண்ட நாட்களுக்கு இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கிச்சனில் கையை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா துண்டை யூஸ் பண்ணி கையை துடைக்கவே மாட்டோம். அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸில் தொடச்சிப்போம். இந்த பழக்கத்தை மாற்றுறதுக்கு தான் ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன டவல் எடுத்துக்கோங்க. அந்த டவலில் ஒரு ஊக்கு இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. இந்த துண்டை சிங்க்குக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஆணியில் மாட்டி விட்டுட்டீங்கன்னா போதும். கை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா துண்டில் துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனிமே லேடிஸ் எல்லாருமே இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஊக்கு ஷார்ப்னஸ் இல்லாமல் மழுங்கி போயிடுச்சா அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊக்கு எல்லாமே ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதோட ஷார்ப்னஸ் கம்மி ஆகிடும். இதனால் நம்ம அழுத்தம் கொடுத்து ட்ரெஸ்ஸில் ஊக்க குத்தும்போது ஓட்டை போட்டுடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டீல் வடிகட்டியை தான் நான் எடுத்திருக்கேன். அந்த ஸ்டீல் வடிகட்டியில் ஊக்க வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாலே போதும், அந்த ஊக்கு நல்லாவே ஷார்ப்பாயிடும். பாருங்க, இப்போ இந்த ஸ்டீல் வடிகட்டியோட பேக் சைடு இந்த மாதிரி நல்லா நான் ஒரு நிமிஷம் கிட்ட தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஊக்கை நம்ம ட்ரெஸ்ஸில் போடும்போது ரொம்ப ஈஸியாகவே குத்த முடியும். உங்களோட ஊக்கு ஷார்ப்னஸ் இல்லை அப்படின்னா இந்த சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இதுக்கப்புறமா நீங்கள் அடிக்கடி ஊக்கு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கடையிலேருந்து கேரட் வாங்கிட்டு வந்த பிறகு அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது நாலஞ்சு நாள்லையே அழுகிற தன்மைக்கு போயிடும். கேரட் அழுகாமல் வாடாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கேரட்டோட மேல் பகுதியிலையும் கீழையும் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கேரட் நீண்ட நாட்கள் வர கெடாமல் இருக்கும், அழுகாது, வாடாது. நீங்கள் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மெத்தடை ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க கூட வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கெடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடில் நீங்களும் கேரட்டை ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய தங்க நகையாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிட்டு வந்த நகையாக இருந்தாலும் சரி, நாளானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டல்லாயிரும். அதுக்கு கடையில் வாங்கின மாதிரியே பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கணும்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் வந்து தக்காளி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதில் இருக்கக்கூடிய விதையை மட்டும் நீக்கிடுங்க. அதுக்கப்புறமா அந்த தக்காளி மேலே கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை வச்சு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த நகை மேலே தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மங்கலாக இருக்கக்கூடிய கம்மல், செயின் எல்லாமே பளிச்சுன்னு இருக்கும். இப்போ ஃபங்க்ஷன் எல்லாம் போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த மெத்தடில் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா போட்டு போனீங்கன்னா புது நகை மாதிரியே பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி தக்காளியை வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு பாருங்க, நம்ம தக்காளியை வச்சு தேய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த நகை எந்த அளவுக்கு மங்கலாக இருந்துச்சு. இப்போ தக்காளியை வச்சு தேய்ச்சதுக்கு அப்புறமாவும் பாருங்க, பார்க்கறதுக்கு புது நகை மாதிரியே பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கு. உங்களோட கம்மல், செயின் இதெல்லாம் மங்கலாக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி புதுசு போல் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.